வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வர வரைக்கும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போகிறது எப்பவும் போல சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிற சாரீ வந்து வாழைநார் பட்டு சாரீ தான். இந்த பட்டு சாரீ பார்த்தீங்க அப்படின்னா பியூர் வாழைநார்ல இருந்து எடுத்த நூல்ல இருந்து நெஞ்ச பட்டு. இது ஒரு ஹேண்ட்லூம் பட்டு சாரீ தான். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி நல்ல சைனிங்காக இருக்கும். ஒரு பட்டு ச என்ன லுக்கில் இருக்குமோ அதே லுக் இதில் கொடுக்கும். இதுலையும் ஜரி பாட்டு வச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம பார்க்குறது வந்து கேப் பார்டர் உள்ள ஒரு சாரீ. நல்ல பெரிய பார்டராக கொடுத்துருக்காங்க. இந்த சாரியில எங்க பாடின்னு எழுதியிருக்கோ அதுதான் இந்த சாரியோட பாடி பகுதி. எங்க பல்லுன்னு எழுதியிருக்கோ அதுதான் இந்த சாரியோட பல்லு. உங்களுக்கு ரெண்டும் டிஃபரன்ஸ் தெரியணுங்கிறதுக்காக தான் நம்ம அதுல எழுதியிருக்கோம். அதை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த சாரியில கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்டா ஆனால் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ வந்து கலர் போகுமா அப்படின்னு சொல்லி என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இந்த சாரீ கலர் போகாது, ஏன்னா இது நேச்சுரல் டை, அதனால உங்களுக்கு கலர் போறதுக்கான வாய்ப்பு கிடையாது. இதுல டெம்பிள் டிசைன் கொடுத்துருக்காங்க பார்டர்ல, அதுவும் பாக்குறதுக்கு அழகா இருக்கு. அதே மாதிரி கலர் காம்பினேஷனும் சூப்பர் சூப்பரா கொடுத்துருக்காங்க. இதுல வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்து முடிச்சுட்டு இதுல ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ அப்படி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீ வந்து மெயின்டைன் பண்றது நார்மலா நம்ம ஒரு க ஒரு பட்டு சாரீ எப்படி மெயின்டைன் பண்ணுவோமோ, காஞ்சிபுரம் பட்டு சாரீ எப்படி மெயின்டைன் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் நீங்க வந்து மெயின்டைன் பண்ணணும். முடிஞ்ச வரைக்கும் இதை ட்ரை கிளீன் பண்ணுங்க, அதுதான் ரொம்ப பெஸ்ட்டு. உங்களுக்கு சாரீ ரொம்ப நாளைக்கு புதுசா நல்லாவே வரும். இந்த கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன் கொடுத்துருந்தாங்க. இதுக்கு முன்னாடி உள்ள கலர் இதுவுமே ரொம்பவே சூப்பரா இருக்கு. அதாவது பார்டர்ல வந்து ரெண்டு கலர் மிக்சிங் வரும், பாடி ஒரு கலர்ல இருக்கும், பல்லு ஒரு கலர்ல இருக்கும். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா பார்டர் வந்து ரெண்டு கலர் நூலு த்ரெட்டும் வந்து மிக்ஸ் ஆகி ஒரு டிஃப்ரெண்டான ஒரு புது கலர் நமக்கு கிரியேட் ஆகும். அதனால பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும், டிஃப்ரெண்டாகவும் இருக்கும். அந்த கேப் பார்டர்ல அங்க இங்கே புட்டாஸ் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. அது ஒரு டிசைனா போட்டிருக்காங்க, அது கூட பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஒரு டூ செகண்ட் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்துட்டு இருக்கும். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சுட்டீங்கன்னா என்னோட எல்லா வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். நான் என்னென்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் போட்டுக்கலாம். இப்போ இந்த சாரியை ஆர்டர் போட்டு எத்தனை நாள்ல வரும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். நீங்க ஆர்டர் போட்டு ரெண்டுல இருந்து மூணு நாள்ல சாரி உங்க கைக்கு கிடைச்சிடும். சாரி உங்க கைக்கு கிடைச்சதும் சாரியை ஓப்பன் பண்ணி செக் பண்ணும்போது ஒரு வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தாலோ இல்லை கலர் சேஞ்ச் ஆகி வந்திருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பா ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கு தான் ஒரு டிஃப்ரெண்டான கலர் காம்பினேஷன்ல உள்ள சாரீ இது.
இப்போ இதை வந்து மெயின்டைன் பண்ணதை பற்றி நம்ம சொல்லிட்டோம். நீங்கள் இது இன்னொன்று என்ன பண்ணணும்னா அடிக்கடி ஃபோல்டு மாற்றி மாற்றி ஃபோல்டு பண்ணி வைக்கணும். இப்போ சாரியை மடித்து வச்சுட்டீங்கன்னா அப்படியே விட்டுறக்கூடாது. ஒரு டூ மந்த்ஸுக்கு ஒன்ஸு அதை பிரித்து திருப்பி வேற மாதிரி மாற்றி ஃபோல்டு பண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு இந்த சாரியில் எந்த டேமேஜும் ஆகாமல் உங்களுக்கு புதுசாகவே இருக்கும். நீங்கள் அடிக்கடி இதை வேர் பண்ணாலும் ஒன்றும் ஆகாது. அது மெயின்டைன் பண்ணுறதுல தான் இந்த சாரீ வந்து எவ்வளோ நாள் வரும் அப்படிங்கிறதுல இருக்குது. உங்களுக்கு நான் போடுற சாரியை பற்றின டெய்லி அப்டேட் வேணும், டெய்லி என்னென்ன சாரீ போடுறேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.